காலையில் breakfast இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லியும் கும்பகோணம் கடப்பாவுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 இட்லி சாப்பிடுதாங்க, 4 இட்லி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு டேஸ்ட்டாட்டு கடப்பா பண்ணியிருக்கேன். நம்ம தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க, குழப்பி சாப்பிடணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லிக்கு கும்பகோணம் கடப்பா பண்ண போகிறாங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி கடப்பா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. கடப்பா பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை கழுவிக்கலாம். நல்லா பருப்பு வந்து கழுவி எடுத்தாச்சுங்க. இது கூட நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம். சின்ன உருளைக்கிழங்காட்டு 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸில். உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் தேவையோ அந்த அளவுக்கு பருப்பு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூளுங்க, பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு சேர்த்தா என்றைக்கும் பெருங்காயத்தூள் சேர்க்கணுங்க. சேர்த்தா தான் வாய்வு தொல்லை இருக்காது. உருளைக்கிழங்கு நம்ம எடுத்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப நேரம் வேகக்கூடாது. 3 விசிலே நமக்கு நல்லா குழஞ்சிரும். இப்போ மூடி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு 3 விசில் அடிக்கட்டும், ஓப்பன் பண்ணிடலாம். பருப்பு வந்து 3 விசில் விட்டு வெந்துருச்சுங்க. காரத்துக்கு தகுந்தபடி மிளகா போட்டுக்கோங்க. 4 மிளகா போட்டிருக்கேன். தேங்காய் கொஞ்சமாக தேங்காய், அப்புறமா சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசாங்க. கசகசா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. தாளசம் பண்ணிடலாம். இப்போ கடப்பாக்கு வந்து பருப்பு வெந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம்.
நல்லா குழைவாக வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வேகணும். லேசாக அப்படியே கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ கடப்பா பண்ணதுக்கு அடுப்பில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சோம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 4 லவங்கம், கொஞ்சம் கல்பாசிங்க ஆட் பண்ணிடலாம். பொரிஞ்சியவும் ஒரு வெங்காயங்க, பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சுங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஒரு தக்காளி, பெரிய தக்காளிங்க, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிடலாம். உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி வந்து வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. ரொம்ப வதங்கினா உங்களுக்கு கடப்பாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிருங்க. இப்போ நம்ம பருப்பை ஊற்றிடலாம். குக்கரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி ஊற்றிடலாம். அருமையான சுவையில் கடப்பா ரெடிங்க. ஒரு கொதி வரட்டும், நம்ம தேங்காவை ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிக்சி சாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். அருமையான சுவையில் என்னோடய ஸ்டைலில் கடப்பா ரெடிங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் போட்டுக்கலாம். உப்பு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். மல்லித்தழை போட்டு நம்ம இட்லியோட சேவ் பண்ணி சாப்பிட்லாங்க. அட்டகாசமான கடப்பா ரெடி. கடப்பா நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம மல்லித்தழை போட்டுக்கலாம். தாராளமாக மல்லித்தழை போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
இப்போ இறக்கிடலாங்க. காலையில் breakfast இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லியும் கும்பகோணம் கடப்பாவுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 இட்லி சாப்பிடுதாங்க, 4 இட்லி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு டேஸ்ட்டாட்டு கடப்பா பண்ணியிருக்கேன். நம்ம தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க, குழப்பி சாப்பிடணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. சாப்பிட்டு பார்க்கலாம். கடப்பாவும் இட்லியும் சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வாவ், மனமே அப்படி ஒரு மனம் மணக்குங்க. சூடாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துருங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.